ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தலைமுறை சாபம் நீக்கும் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரோட தல வரலாறு பற்றி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு மனிதனின் தலைமுறை சாபத்தால் வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டப்படுகிறான் அப்படின்னா தஞ்சாவூரில் உள்ள திருவிடைமருதூரில் வழிபட்டால் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனிதனாக பிறந்த எல்லோரும் வசதியுடன் வாழ்வதில்லை. சிலர் பிறக்கும் போதிலிருந்து இறக்கும் வரையில் நல்ல வசதி வாய்ப்புடனும், சிலர் பிறந்ததிலிருந்து வறுமையில் வாடி இறப்பவர்களாகவும், சிலர் திடீரென பணக்காரராகவும், சிலர் திடீரென தன் பணக்கார நிலை சரிந்து வறுமையில் வாடுவதுமாக மனித வாழ்க்கை உள்ளது. இப்படி பொருளாதார ரீதியில் மட்டுமில்லாமல் திருமணம் தள்ளி போகுதல், குழந்தை பேரின்மை, திருமணமான தம்பதியரிடையே பிரச்சனை என நிறைய பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போகிறது. இப்படி மனித வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் முன்னோர்களின் சாபங்களால் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. முன்னோர்களின் சாபம் பிரம்மகத்தி தோஷம் என்பார்கள். இதை போக்கக்கூடிய ஆலயமாக இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. இந்த தலத்தை சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என நாயன்மார்கள் பாடப்பெற்ற தலமாகும். இந்த சிவாலயம் 1200 ஆண்டு பழமையானது. இந்த கோயிலில் மருத மரம் தல விருட்சமாக கொண்டுள்ளது. மருத மரத்தை தல விருட்சமாக 3 கோயில்கள் மட்டும் கொண்டிருக்கின்றன. வடக்கே ஸ்ரீசைலம் எனப்படும் வடமருதூர், தெற்கே திருநெல்வேலி புடார்ச்சுனம் எனப்படும் திருப்புடை மருதூர், மூன்றாவது இந்த திருவிடைமருதூர். இந்த கோவில் 3 பிரகாரங்களை கொண்டதாகும். இம்மூன்று பிரகாரங்களிலும் வலம் வருதல் மிகுந்த புனிதமானதாக கருதப்படுகிறது. வெளி பிரகாரத்தை வலம் வருதல் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக இரண்டாவதும் மத்தியில் உள்ள பிரகாரமும் ஆகும். இப்பிரகாரத்தை வலம் வருதல் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தை வலம் வருவதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. அடுத்தது மூன்றாவதாக இருக்கக்கூடிய பிரகாரம். இப்பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருமுறை மாலை நேரத்தில் வரகுண பாண்டியன் வேட்டைக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது வழியில் உறங்கிக் கொண்டிருந்த அந்தணன் மீது குதிரையின் கால்பட்டு காலில் மிதிப்பட்டு இறந்துவிட்டான். இது வரகுண பாண்டியன் தெரியாமல் செய்தது என்றாலும் அவருக்கு அந்தணன் ஆவி பற்றி கொண்டது. பெரிய சிவபக்தனான வரகுண பாண்டியன் இதிலிருந்து விடுபட மதுரை சோமசுந்தரரை வணங்கினார். அப்போது வரகுண பாண்டியன் கனவில் தோன்றி அவரின் எதிரியான சோழ நாட்டில் உள்ள திருவிடைமருதூர் சென்று வழிபட்டால் தோஷம் நிவர்த்தி ஆகும் என கூறியது. எப்படி எதிரியான சோழ நாட்டுக்கு செல்வது என நினைத்து கொண்டிருந்த போது பாண்டிய நாடு மீது சோழ மன்னன் படையெடுத்து வந்திருப்பதாக செய்தி கிடைத்தது. இந்த போரில் வென்ற வரகுண பாண்டியன் சோழ படைகளை அவர்களது எல்லைக்கு விரட்டினான். அப்போது திருவிடைமருதூர் கோயிலில் கிழக்கு வாயில் வழியாக நுழைந்து மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டார். அவர் ஆலயத்தில் நுழையும் போது அவரை பற்றியிருந்த அந்தணனின் ஆவி வெளியே நின்றது. வரகுண பாண்டியன் திரும்பி வரும்போது மீண்டும் பற்றி கொள்ளலாம் என நினைத்திருந்தது.
அப்போது இறைவன், நீ மேற்கு வாயில் வழியாக வெளியே போ என கூறினார். இதனால் வரகுண பாண்டியனை தொற்றியிருந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. வரகுண பாண்டியன் சென்றது போல இன்றும் இந்த கோயிலுக்கு செல்லும் சிவபக்தர்கள் கிழக்கு வாயிலில் நுழைந்து மேற்கு வாயில் வழியாக வெளியே செல்வது வழக்கமாக உள்ளது. கும்பகோணத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மயிலாடுதுறை சாலை செல்லும் சாலை வழியில் இத்தலம் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து நகர பேருந்து வசதிகள் இருக்கின்றன.